ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். capsicum வச்சு குழம்பு, பொரியல் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். அல்வா பண்ணியிருக்கீங்களா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். 3 குடமிளகா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அது நடுவில் இருக்கிற அந்த விதை, அந்த ஒயிட் கலர் ஸ்கின், இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சைடில் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த குடமிளகாயை அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இது கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். அப்போ தான் நமக்கு குடமிளகாய் வெந்துருச்சுன்னு நமக்கும் தெரியும். நாம் ஆட் பண்ணும்போது நல்லா க்ரீனிஷாக இருக்கும். பட் அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அந்த க்ரீனிஷ் வந்து லைட்டாக குறைஞ்சிருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா குடமிளகாய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் அரைக்கணும். சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா அந்த capsicum இருந்த தடமே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த நெய் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணால் இதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி வறுத்துக்கிறேன். இந்த பாதாம் நல்லா வறுபட்டு வரணும். வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பாதாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை, இது 250 ml கப்புனால ஒரு கப் வந்திருக்கு, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த நெய்யிலே அதை நல்லா வதக்கி விட்டு அந்த கேப்சிகத்தோட வாசனை ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாம் அந்த நெய்யில் வதக்க வதக்க அது ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் நமக்கு வற்றி வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சைடில் நாம் 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறோம். இது என்ன கணக்கு அப்படின்னா ஒரு கேப்சிகத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ நான் 3 capsicum எடுத்துருக்கிறதுனால 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தண்ணி இவ்வளோ தான் விடணும் அவ்வளோதான் விடணும் அப்படின்னு எந்த ஒரு அளவும் இல்லை. ஜஸ்ட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா வதங்கி வந்துடுச்சு. நாம் கரைச்சி வச்சுருக்க இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நீங்கள் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கட்டிகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கலர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பட் நம்ம சுகர் ஆட் பண்ணும்போது நேச்சுரலாகவே அந்த கலரு சூப்பராக மாறி வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த கார்ன்ஃப்ளவர் ஃபுல்லாக நமக்கு திக்காகுது. இந்த ஸ்டேஜில் நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இப்போ நமக்கு கார்ன்ஃப்ளவர் ஃபுல்லாக வெந்து வந்துடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு வேகலை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் கேப்சிகம் நாம் அரைச்சது எடுத்துக்கிட்டோம். அதனால் நாம் 2 கப் சுகர் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்ன இருந்த கலருக்கும் இப்போ இருந்த கலருக்கும் உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதை நல்லா கிளறி விடுங்க. நடுவில் நடுவில் கொஞ்சமாக நெய் விடுங்க. இந்த கேப்சிகத்தோட வாசனை நமக்கு சுத்தமாக நமக்கு போயிடும். இப்போது இதில் வாசனைக்காக நாம் நார்மலாக ஆட் பண்ணுறதை விட ஒரு 2.5 மடங்கு வந்து அதிகமாக வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் ஏன்னா அந்த கேப்சிகத்தோட ஸ்மெல்லே தெரியக்கூடாது. அதனால் ஒரு முழு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் நடுவில் நடுவில் வந்து நெய் விடுறேன். இது ரெண்டு வாசனையும் தான் நமக்கு நல்லா அந்த கேப்சிகத்தோட வாசனையை சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துடும். அதனால் நெய் விட்டு விட்டு நல்லா கிளறி எடுங்க. கிளறி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான capsicum halwa ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு பதம் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு அப்படியே அந்த கண்ணாடி பதம் மாதிரி அழகாக தெரியும். அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு ஹல்வா ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.